MBC இன்றைய தினம் பன்னிரெண்டாவது நாளாகவும் அகழ்வு ஆராய்வு நடைபெற்றது அதற்காக நிபுணர் ராஜ்சோமதேவ் அவர்களும் அவருடைய குழுவினரும் மற்றும் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் பொல்லிய துறையில் துறையிலான அந்த மாணவர்களும் இங்கு வந்து அகழ்வாராய்வில் ஈடுபட்டிருக்கிறார்கள் அத்துடன் ஒரு புதியதொரு இடத்தையும் அதில் கண்டுபிடித்து அதிலும் நடை நடக்கின்றது இது குறிப்பிடத்தக்க அம்சம் என்னவென்றால் எடுக்கப்பட்டிருக்கின்ற கண்டுபிடிக்கப்பட்டிருந்த எலும்புக்கூடுகள் யாவையும் ஒரு குறைந்த அளவு அதாவது ஒன்றரை அடி ரெண்டு அடிக்குள்ளான ஒரு இடத்தில் புதைக்கப்பட்டிருக்கிறார்கள் இது ஒரு சாதாரணமாக ஒரு புதைக்கப்படும் ஒரு விதமாக தெரியவில்லை ஒரு மரியாதையுடன் நல்லடக்கம் செய்யப்பட்ட இடமாக தெரியவில்லை அதுக்கு மாறாக ஏனோ தானோ ஒன்று வெகு ஒரு விரைவில் சடுதியில் செய்யப்பட்ட ஒரு விஷயமாக தெரிகிறது அத்துடன் சிறுவர்களின் எலும்பும் காணப்படுகிறது இங்கு மிக பெரிய ஒரு சர்ச்சையை தோற்றுவித்திருக்கிறது ஏனென்றால் சிறுவர்கள் அவர்கள் எந்த விதத்திலும் அவர்கள் குற்றவாளிகளாகவோ அல்லது இந்த குற்றச்செயலில் ஈடுபட்டவர்களாகவோ கருதப்பட முடியாது எனவே நிச்சயமாக ஒரு குற்றம் நடக்க நடந்த ஒரு இடமாகவே இந்த புதைகுழி காணப்படுகிறது இந்த விடயத்தில் மிகவும் கவனமாக ஆய்வாளர்கள் செயல்பட்டு வருகிறார்கள் ஒவ்வொரு நாளும் கண்டெடுக்கப்படும் இந்த விடயங்களை பற்றி உத்தியோகபூர்வமாக இங்கு அறிவிக்கப்படுகிறது அத்துடன் கண்டெடுக்கப்பட்ட இந்த எலும்புகள் யாழ்ப்பாணம் மெடிக்கல் ஃபேக்கல்டி இதற்கு அனுப்பப்பட்டு அங்கு ஆராய்வு செய்யப்பட்டு வருகிறது எனவே இவையெல்லாம் மிக நுட்பமாக உத்தியோகபூர்வமாக நன்றாக நடக்குது என்றுதான் நாங்கள் கூற வேண்டும் இது இன்றைய பன்னிரெண்டாவது நாள் இன்னும் பல நாட்கள் இந்த விடயம் நடைபெற இருக்கிறது இதற்கு சகலுடைய சகலருடைய ஒத்துழைப்பின் தேவை மதிப்புக்குரிய யாழ் நீதிம நீதிமன்ற நீதவான் இதற்கு பொறுப்பாக இருக்கிறார் இந்த அகழ்வு நாளையும் தொடரவிருக்கிறது நன்றி இன்றைய பன்னெண்டாம் நாள் அகழ்வு பணியில் മൊത്തമാമ്പത്തിരണ്ട് മനത എച്ച അടയാളം കാണപ്പെട്ടതോട് நாற்பத்தி ஏழு மனித எச்சங்கள் மொத்தமாக முழுமையான மனித எச்சங்கள் வந்து அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்குது ஏற்கனவே முன்னைய நேர்காணல் தெரி தெரிவித்ததன்படி நாலு குலப்பகரமான குவியலான மனித எலும்பு எச்சங்கள் வந்து ஏற்கனவே அடையாளப்பட்டு படுத்தப்பட்டு அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்குது இந்த நாற்பத்தி ஏழு முழுமையான மனித எண்பு எச்சங்களோட நேற்றைய தினம் மழை நீர் வடிந்தோடுவதற்கான கான்வற்று நடவடிக்கை நடத்தப்பட்டதோட அதுலேயும் அந்த கான்வற்ற பிரதேசம் வந்து கிட்டத்தட்ட இருபது மீட்டர் நீளமான ஒரு பிரதேசமாக அந்த கான் வெட்டப்பட்டது அந்த வெட்டப்பட்ட அந்த இருபது மீட்டர் பிரதேசத்துக்குள்ள மூன்று இடங்களில் மனது எண்பு எச்சங்கள் வந்து வெளிவந்ததால் காவற்ற நடவடிக்கை அப்படியே நிறுத்தப்பட்டிருக்குது இது தனியொரு மனித அகழ்வு பணிக்குரிய இடமாக வராது தற்போது நடந்துகொண்டிருக்கிற அகழ்வு பணியோடு தொடர்ந்து வருகின்ற ஒரு பகுதியாகத்தான் அந்த பிரதேசம் வந்து அடையாளம் காணப்படும் சத் சந்தேகத்துக்கிடமானதாக ஏற்கனவே நீதிமன்றத்தில் தொழில் பேராசிரியர் சோமதவா அவர்களால் தெரிவிக்கப்பட்ட இடம் இப்பொழுது உங்களுக்கு தெரியும் ஏற்கனவே சுத்தப்படுத்தி அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்குது சில மனித எச்சங்கள் வந்து அடையாளப்படுத்தப்பட்டிருக்குது அடையாளப்படுத்தப்பட்டு துப்பரவாக்கப்பட்டிருக்கு இன்னும் அது முழுமையாக எண்ணிக்கையில் உள்வாங்கப்பட்டு அறிக்கையிடப்படவில்லை அதில் எலும்பு குவியல் தான் காணப்படுது அதை வந்து இலக்கமிடுறதுன்றது வந்து கொஞ்சம் நேரம் எடுக்கும் அதால அதை அப்படியே துப்புரவாக்கிட்டு அப்படியே விடுபட்டு இருக்குது நாளைக்கு அநேகமா இலக்கம்க்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் ஐம்பத்தி ரெண்டு எலும்பு உடற் முழுமையான உடற் தொகுதிகள் வந்து அடையாளப்படுத்தப்பட்டிருக்குது அதில் நாற்பத்தி ஏழு முழுமையான மனித என்பு தொகுதிகள் வந்து அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறதோட கடந்த காலங்களில் தெரிவித்த மாதிரி குழப்பகரமான குவியலாக இருந்த நாலு எலும்பு தொகுதிகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்குது